எத்தனை மண்டபங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்?
4 மண்டபத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் போராட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாங்க ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிட நோக்கி போகிற பொழுது சட்டம் ஒழுங்கு காரணத்தை காட்டி காவல்துறை மறுத்தார்கள். மறுக்கிற பொழுது மறுப்பை மீறி நாங்கள் செல்வதற்காக முயற்சி செய்தோம். இப்போது கைது செய்யப்பட்டோம்.
துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துவதை திராவிட தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிற வகையில் நாங்கள் இன்றைக்கு ஆளுநர் ராஜ்பவனை முற்றுகையிடர் போராட்டத்தை நடத்துகிறோம். குறிப்பாக இதில் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர், இந்தியா இன்றைக்கு ஒரு நெருக்கடியான சூழலில் இருக்கிறது.
முற்றுகை போராட்டத்தை நாங்கள் இடதுசாரி இயக்கங்கள் அந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு நிமிடம், இந்த நாடே பதற்றமான சூழலுக்கு நீங்களே சொல்றீங்க. அப்படியான சூழல்ல ஒரு துணை குடியரசுத் தலைவர் ஊட்டிக்கு வந்திருக்கிறார், ஒரு ஆளுநர் வந்திருக்கிறார். அப்ப நீங்களே அங்க ஒரு பதற்றமான சூழலை உருவாக்குறீங்க, ஒரு போராட்டம் பண்றீங்க, தள்ளுமுள்ளாகுது, அது சரியான்றேன்.
நாங்கள் பதட்டத்தை ஏற்படுத்துவது என்பது துணை குடியரசுத் தலைவர் அந்த நாட்டின் மீது அக்கறை இல்லாமல் இருக்கிறார் என்பதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறது தான்.
நாட்டுக்கு தாடி வேண்டாமே, நாட்டுக்கு தாடி வேண்டாமே, நாட்டுக்கு தாடி வேண்டாமே, நாட்டுக்கு தாடி வேண்டாமே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே. எங்களுக்கு ஆளுநர், எங்களுக்கு ஆளுநர், எங்களுக்கு ஆளுநர், எங்களுக்கு ஆளுநர். வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே. RSS ரவியா, RSS ரவியா, ஆளுநர் ரவியா, ஆளுநர் ரவியா. வெளியேறு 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 வெளியேறு. RSS ரவியே, RSS ரவியே, RSS ரவியே, RSS ரவியே, ஆளுநர் ரவியே, ஆளுநர் ரவியே. தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
இன்றைக்கு அவ்வளவு பதட்டமான ஒரு சூழல் இருக்கும்போது ஒரு மாநில உரிமையை நசுக்கிற நீங்க சொல்றீங்களே, நாலே 4 பேர் தான் கலந்துகிட்டாங்க. அந்த 4 பேர் கலந்து கொள்கிற ஒரு மாநாட்டில் கலந்து கொள்வது ஒரு குடியரசுத் தலைவருக்கு வேலை. பாதிக்கப்பட்டவனை போய் பார்க்கலாம் இல்ல.
ரவியே, ஆளுநர் ரவியே, RSS ரவியே, RSS ரவியே. சட்டத்திற்கு புறம்பாக, சட்டத்திற்கு புறம்பாக, நீதிமன்ற தீர்ப்புக்கு, நீதிமன்ற தீர்ப்புக்கு, நீதிமன்ற தீர்ப்புக்கு, நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக, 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 துணைவேந்தர். உள்ள பாப்பா, உள்ள பாப்பா, உள்ள பாப்பா.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற திராவிட தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு வெண்மணி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்ப என்ன ஊட்டியில் என்ன நடந்தது? நீ இப்ப ஆளுநருக்கு எதிராக போராட்டம் செய்வதாக கேள்விப்பட்டோம். இப்ப தொலைக்காட்சியிலும் பார்த்தோம். உங்களுக்கு குண்டு கட்டா தூக்கி போன காட்சியெல்லாம் வெளிவந்தது. என்ன நடந்தது? எதற்காக அந்த போராட்டம்?
மாநில உரிமைகள் குறித்து ஆளுநர் ரவி என்றைக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாரோ அன்னைத்திலிருந்து தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் தமிழர்களுடைய கலாச்சார பண்பாட்டுக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்படுறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த உரிமைகளை பறுக்கிற வகையில வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அந்த செயல்களை செஞ்சுட்டு தான் இருக்கார். இப்போ ஆர்டிகல் 154 படி அமைச்சரவை கூடி 2 முறை தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னா தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய தீர்மானத்தை அவர் உடனடியா பாஸ் பண்ணணும். ஆனா தொடர்ந்து அவர் மௌனம் காத்ததுனால பல்வேறு காரணங்களை சொல்லி அந்த கோப்புகளை வச்சதுனால மாநில அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு போகுது. அந்த 10 தீர்மானங்களும் மசோதாக்களும் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தரை நியமிப்பது சம்பந்தமான மசோதாக்கள் தான். அது சட்ட பல்கலைக்கழகம், காமராஜர், பாரதியார், சேலம் பெரியார், இப்படி பல்வேறு விதமான பல்கலைக்கழகம். அப்போ உச்ச நீதிமன்றம் பல்வேறு வாய்ப்புகளை கவர்னருக்கு கொடுத்தது. நீங்க பதில் சொல்லுங்க, உடனடியா நீங்க வந்து இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுங்க. அப்படி பல வாய்ப்புகளை கொடுத்தும் கூட ஆளுநர் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு எதிராகவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான அனைத்து நடவடிக்கைகளும் ஈடுபட்டார். தமிழ்நாடு என்பதையெல்லாம் தாண்டி சமூக நீதி, இடஒதுக்கீடு, மாநில அரசுடைய உரிமை, கல்வி, எல்லா விஷயங்களையும் தலையிடுகிற நபராக தான் ஆளுநர் கடந்த பொறுப்பேற்ற நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் செயல்படுவது எல்லாருமே அறிந்ததுதான். ஆகதான் ஒவ்வொரு நிகழ்வுகளுமே அவர் நம்முடைய மக்களுக்கு எதிராக செயல்படுவதனுடைய ஒரு நிகழ்வாதான் இந்த பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் அப்படின்பது இருக்கு. ஏன் பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர் நியமனம் என்பது மாநில அரசுக்கு நாம் கேட்கிறோம்னா, படிக்கிற மாணவன் என்னுடைய பையன், இருக்கிற இடம் என்னுடைய இடம், மின்சாரம் என்னுடையது, தண்ணி என்னுடையது, அதுல இருக்கக்கூடிய வகுப்பறைகள் என்னுடையது, பணம் என்னுடையது, எல்லாமே சேர்ந்து நடத்துகிற ஒரு இடத்துல ஆளுநர் அங்க துணைவேந்தரை மட்டும் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் நியமிக்கணும் என்பது மாநில அரசுடைய உரிமைகளுக்கு எதிரானதை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இந்த துணைவேந்தர் நியமன பொறுப்பை மாநில அரசுக்கு கொடுக்கணும்னு சொல்றோம்.
ஓகே
அவர் மறுக்கிற காரணத்தினால் உச்ச நீதிமன்றத்துக்கு மாநில அரசு போகுது. உச்ச நீதிமன்றம் பல வாய்ப்புகளை கொடுத்தோம், மிக தெளிவாக தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தரை நியமிக்கிற உரிமை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு இருக்கிறது.
ஓகே.
அனைத்து முதலமைச்சருக்கும் இருக்கு, தமிழ்நாடு மட்டும் இல்லை, அனைத்து முதலமைச்சருக்கும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நீதிமன்ற தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அப்ப துணைவேந்தர்களை நியமிக்கிற பொறுப்பு யாருக்குன்னா தமிழ்நாட்டினுடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களுக்கு இருக்கு. அப்ப துணைவேந்தர்கள் மாநாடு யார் நடத்தணும்? அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் நடத்தணும். மாறாக ஆளுநர் நடத்துவது என்பது அரசு தீர்ப்புக்கு எதிரானது. ஆர்டிகல் 154 என்ன சொல்லுதுன்னா, நான் சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகிற தீர்மானம் அல்லது மாநில அரசு சொல்லுகிற கருத்துருக்களை வாங்கி ஒன்றிய அரசினுடைய தலைமை அமைச்சருக்கு அனுப்பணும். அதனாலதான் 2 நாளைக்கு முன்னாடி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொன்னார், ஆளுநர் என்பவர் தபால்காரர் தானே ஒழிய உத்தரவு போடுகிற நபர் அல்ல, ஆலோசனை சொல்லுகிற நபர் அல்ல, வழிகாட்டுகிற நபர் அல்ல, அவர் ப்ராப்பர் ஒரு போஸ்ட் மேன்.
ஆமா.
இது ரொம்ப தெளிவா சொன்னார். ஆனா அந்த வேலையை தவிர அனைத்து வேலைகளையும் செய்யறார்.
ஓகே
உதாரணத்திற்கு அரசியலமைப்பு சட்டம் பிரியாம்பிள் அந்த முகப்புரையில் என்ன சொல்றான்? இந்து, கிறிஸ்து, முஸ்லீம் இன அடிப்படையில் யாரையும் பிரிக்க கூடாது, அந்த வேறுபாடு எதுவும் கூடாது, மதசார்பின்மை கோட்பாடை கடைபிடிக்கணும் என்பதுதான் பிரியாம்பிளுடைய சிறப்பம்சம். அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சிறப்பம்சங்களில் மிக முக்கியமாக பார்க்கப்படுவது அந்த முகப்புரையில் இருக்கக்கூடிய மதசார்பின்மை கோட்பாடு. கடைபிடிக்கப்பட வேண்டியவர் ஆளுநர்.
ஓகே
ஏன்னா இவர் தான் ரெப்ரசன்டேட்டிவ் கான்ஸ்டிடியூஷனல் பாடி, இவர் தான் அதை கடைபிடிக்கணும். மாறாக என்ன செய்யறார்? மாணவர்கள் மத்தியில போறாரு, ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிடுகிறார். அப்ப ஜெய் ஸ்ரீராம் என்று மாணவர்களை பார்த்து முழக்கமிடுகிற பொழுது அரசியலமைப்பு சட்டம் அடங்கி இருக்கிற அந்த பிரியாம்பிள் இருக்கிற முகப்புரையில் இருக்கக்கூடிய மதசார்பின்மை கோட்பாடு கேள்விக்குள்ளாக்கப்படுதா இல்லையா? அதை அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கான்ஸ்டிடியூஷனல் பாடியில் இருக்கிற ஆளுநர் செய்யலாமா வேண்டாமா?
ஓகே ஓகே. நீங்க சொல்றதெல்லாம் புரிஞ்சு.
எனவேதான் ஆளுநரை கண்டிக்கிறோம்.
இல்ல, நீங்க சொல்லலாம் புரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் கடந்த காலத்துல நடந்தவை தான். ஆனா இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு இந்திய நாட்டின் இரண்டாவது குடிமகனாக இருக்கக்கூடிய துணை ஜனாதிபதி வருகை தந்திருக்கிறார், ஆளுநரும் வருகை தந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கிட்டத்தட்ட 32 துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டை புறக்கணித்திருக்கிறார்கள். வெறும் 8 பேர் தான் இதுல வந்து பங்கேற்றிருக்காங்க. இப்படியான சூழல்ல இப்படி நீ போராட்டம் பண்றது சரியா?
இல்ல, உண்மையாலுமே இதை காணொலியை பார்த்திருக்கிற எல்லாரும் மனசாட்சியோடு இந்த காணொலியை பார்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, காஷ்மீரில் நடந்த துயரம் இந்தியா முழுவதும் எதிரொலிக்குது. அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ ஒட்டுமொத்தமா இந்தியாவே அவர்கள் பின்னால் நிற்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் எங்க இருக்கணும்? நேரடியா பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கணும், சந்திக்கணும், அவர்களுக்கான ஆறுதலை கூறணும். அந்த பாதுகாப்பில் என்னென்ன குளறுபடிகள் இருக்கோ அதையெல்லாம் சரி செய்கிற பொறுப்பு ஒரு குடியரசுத் தலைவருக்கு இருக்கா இல்லையா? குறைந்தபட்சம் ஒரு அறிக்கையாவது கொடுக்கணுமா இல்ல? மாறாக என்ன செய்யறாருன்னா, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தவறு என்று பேசுகிறார். எப்படி பேச முடியும்? இது வந்து ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி இந்தியாவில் நடப்பது. அது மோடியாக இருந்தாலும் சரி, நாளைக்கு வேற யாராவது ஒரு பிரதம அமைச்சராக இருந்தாலும் கூட இங்கே நடப்பது சட்டத்தின் ஆட்சி ஒழிய கட்சியினுடைய ஆட்சி கிடையாது. பாஜகவினுடைய கொள்கை திட்டம் வைக்கலாம் அகண்ட பாரதம் என்று. ஆனா அரசியலமைப்பு சட்டம் அப்படி சொல்லல. அரசியலமைப்பு சட்டம் தான் இந்தியாவை ஆட்சி செய்கிறது. அதான் இந்தியாவினுடைய சிறப்பு அம்சம். அப்போ இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு மாநிலத்தினுடைய மாநில சுயாட்சி உரிமைகளை கேள்விக்குள்ளாக்குவது, மாநில உரிமையம் சார்ந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வருகிற பொழுது அதை தவறாக மக்களிடத்தில் பேசுவது எப்படி சரியாயிரும்? அதை ஒரு குடியரசுத் தலைவர் செய்யலாமா? இன்றைக்கு அவ்வளவு பதட்டமான ஒரு சூழல் இருக்கும்போது ஒரு மாநில உரிமையை நசுக்கிற நீங்க சொல்றீங்களே, நாலே 4 பேர் தான் கலந்துகிட்டாங்க, அந்த 4 பேர் கலந்து கொள்கிற ஒரு மாநாட்டில் கலந்து கொள்வது ஒரு குடியரசுத் தலைவருக்கு வேலை. பாதிக்கப்பட்டவனை போய் பார்க்கலாம் இல்ல? இல்ல உடனடியா பிரதமர் மோடி அழைச்சு நீ என்னையா பண்ணிருக்க சொல்லு, எப்படி பாதுகாப்பு என்னாச்சு, மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தோடு இந்தியா இருக்குன்னு சொன்னையே, இந்தியா மிகப்பெரிய வல்லரசை நோக்கி போகுது, ஒரு இன்ச்சு பிடி மண்ணை கூட எடுக்க மாட்டான், 56 இன்ச்சு அப்படின்னு சொல்லி காட்டினியே, எப்படா ஊடுருவனா, பாதுகாப்புல எப்படி குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னு கேட்கணுமா வேண்டாமா? இதையெல்லாம் விட்டுட்டு மாநில உரிமைகளை கேள்விக்குள்ளாக்குகிற, தொடர்ந்து திராவிட மாடல் அரசை பல்வேறு விதத்தில் முடக்க நினைக்கிற ஒரு ஆளுநர் ரவி, இவர் ஏதாவது ஒன்று இந்த மாநிலத்தினுடைய உரிமைகளுக்காக நலனுக்காக பேசியிருக்காரா?
ஓகே.
என் ஊர்ல இருக்காரு சார், என் தண்ணியை குடிக்கிறாரு, எங்கிட்ட என் வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறாரு, என்னுடைய பாதுகாப்புல குடியிருக்கிறாரு, செயல்பாடுகள் அனைத்தும் எனக்கு எதிராக இருக்கிறது என்றால் நான் எப்படி அதை ஒத்துக்க முடியும்? 2 சென்ட் நிலத்திற்காக என்னுடைய மக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல ஒவ்வொரு வாரமும் நிற்கும் போது 1500 ஏக்கர் நிலத்தை கொடுத்திருக்குமே, எதுக்காக கொடுத்திருக்கோம்?
ஓகே.
இந்த மாநிலத்தினுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிற பொழுது நீ ஒன்றியத்துக்கிட்ட போய் பேசு. நீட்டு கேட்டுட்டு இருக்கான், இன்னைக்கு வரைக்கும் 20-30 மாணவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்களே நீட்டால, அது கேட்டிருக்கான், அந்த மாநிலத்திற்கு தனியான சிறப்பம்சம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதையெல்லாம் விட்டு விட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்னெல்லாம் திட்டங்கள் கொண்டு வராங்களோ அதற்கு எதிராக ஒரு ஆளுநர் செயற்படுகிறார் என்றால் அவர் ஆளுநர் RSS காரரா? அதனாலதான் RSS ரவியே, ஆளுநர் ரவியே நாட்டை விட்டு வெளியேறுன்னு சொல்றோம். வேற அண்ணா சொன்னதான், ஆட்டுக்கு எப்படி தாடி தேவையில்லையோ அந்த மாதிரி நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லை. ஏனென்றால் ஆளுநராக நடக்கும். பல்வேறு ஆளுநர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க.
இல்ல, ஒரு நிமிடம், இந்த நாடே பதற்றமான சூழலுக்கு நீங்களே சொல்றீங்க. அப்படியான சூழல்ல ஒரு துணை குடியரசுத் தலைவர் ஊட்டிக்கு வந்திருக்கிறார், ஒரு ஆளுநர் வந்திருக்கிறார். அப்ப நீங்களும் அங்க ஒரு பதற்றமான சூழலை உருவாக்குறீங்க, ஒரு போராட்டம் பண்றீங்க, தள்ளுமுள்ளாகுது, அது சரியான்றேன்.
நாங்கள் பதட்டத்தை ஏற்படுத்துவது என்பது துணை குடியரசுத் தலைவர் அந்த நாட்டின் மீது அக்கறை இல்லாமல் இருக்கிறார் என்பதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறது தான், வேற ஒண்ணும் இல்லை. குடியரசுத் தலைவருக்கான வேலையை அவர் செய்யாமல் ஒரு மாநில உரிமைகளை தடுக்கிற நபரோடு கூட்டு சேர்ந்து கான்ஸ்பரன்சிங்க, கூட்டு சதி, சட்டப்படி இது கூட்டு சதி தான். ஒரு மாநில அரசு கொண்டு வருகிற திட்டங்களை தடுப்பதற்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அதுதான் கான்ஸ்பரன்சி. கூட்டு சதியில் ஈடுபடுகிறார் துணை குடியரசுத் தலைவரும் இந்த நாட்டு தமிழ்நாட்டினுடைய ஆளுநரும். முறைப்படி இவர்கள் மீது BNS சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும். அதை விட்டுட்டு நீ சிகப்பு கம்பளம் விரிக்கிற ஒரு அவல நிலை இருக்கு, அதனாலதான் ஆளுநரை தேவையில்லைன்றோம். என் மீது அக்கறை இல்லாத நபர் எனக்கு எதுக்கு? என்னுடைய சட்டத்தை மதிக்காத நபர் எனக்கு எதுக்கு? என்னுடைய இடஒதுக்கீடை எதிர்க்கிற நபர் எனக்கு எதற்கு? என்னுடைய வாழ்வியலை எதிர்க்கிற நபர் எனக்கு எதற்கு? என்னுடைய கல்வியை மறுக்கிற நபர் எனக்கு எதுக்கு? எனவேதான் ஆளுநரை வேண்டாம் என்று கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக சொல்லி வருகிறோம். அவர் என்னைக்காவது எனக்காக பேசியிருக்காரா?
ஓகேப்பா, ஓகே. இப்ப அங்க என்ன நடந்தது?
இன்றைக்கு வரைக்கும் இடஒதுக்கீடு கேள்விக்குள்ளாக்கப்படுது.
ஓகே, இப்ப ஊட்டியில் என்ன நடந்தது? நீங்க எத்தனை மணிக்கு ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சீங்க? காவல்துறை உங்களை எப்படி அணுகுனாங்க? இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க? நாளைக்கு தொடரும் இல்லையா மாநாடு? இப்ப நாளைக்கு உங்களுக்கு எதிர்வினை உண்டா? என்ன சொல்ல வரீங்க?
இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆளுநர் ரவி தலைமையில் நடக்கிற துணைவேந்தர் மாநாட்டை கடுமையாக கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை உள்பட பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடந்திருக்கிறது. நீலகிரியில் ஊட்டியில ராஜ்பவன் ஆளுநர் மாளிகை இருக்கிற காரணத்தினால் அங்கதான் இந்த மாநாடு நடக்கிறதுனால ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை நாங்கள் இடதுசாரி இயக்கங்கள் அந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்க ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிட நோக்கி போகிற பொழுது சட்டம் ஒழுங்கு காரணத்தை காட்டி காவல்துறை மறுத்தார்கள். மறுக்கிற பொழுது மறுப்பை மீறி நாங்கள் செல்வதற்காக முயற்சி செய்தோம். இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறோம். இந்த கைது என்பது மக்கள் மன்றத்தில் பேசுவதற்காக தான்.
மக்கள் மன்றத்தில் இந்த குடியரசுத் தலைவர் பொறுப்புள்ள நபராக இருக்கிறாரா என்பதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும்.
ஓ.
ஆளுநர் என்பவர் இந்த நாட்டின் மக்கள் மீது அக்கறையோடு இருக்கிறாரா என்பதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும். அதற்காக தான் இது போன்ற போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஆளுநர் ரவியை நாட்டிலிருந்து விரட்டுகிற வரை ஆளுநருக்கு எதிராக போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா ஒரு மாநில அரசு கொண்டு வருகிற திட்டங்களை வரவேற்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, எதிர்க்காமல் இருக்கணும். நமக்கு வர வேண்டிய நிதி வரலன்னு முதலமைச்சர் சட்டமன்றத்துல கதறாரு.
ம் ம்
ஒரு ஆளுநருடைய வேலை என்னவாக இருக்கணும்?
ம் ம்
தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு நிதி வர வேண்டிய, இயற்கை பேரிடர் காலங்கள் வர வேண்டிய நிதி, ஜிஎஸ்டியில வசூல் செய்த வரி எல்லாத்தையும் எனக்கு கொடுக்கணும்ல. என்னுடைய ஸ்டேட் வெல்ஃபேர் ஸ்டேட், என் பசங்களுக்கு பள்ளிக்கூடத்துல அகாடமிக் இயர் வந்துருச்சு, பள்ளிக்கான அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுக்கணும், மருத்துவ வசதி தேவை, பணத்திற்கு என்னுடைய ஜிஎஸ்டி வரியில கொடுத்ததானே கொடுக்கணும், திருப்பி கொடுக்காம இருக்கே, ஆளுநருக்கு என்ன வேலை? உண்மையிலே என் மண் மீது, என் மக்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் அதற்கெல்லாம் உதவி செஞ்சிருப்பார் ஆளுநர். மாறா என்ன செய்யறாரு? ஜெய் ஸ்ரீராம், இந்தியாவை வட மாநிலங்களைப் போல தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு பெரியார் மண், அம்பேத்கரை ஏற்றுக்கொள்கிற மண், இங்க ஒரு சமூக சமத்துவம் இருக்கு, ஜனநாயகம் இருக்கு. அதை மாற்றுவதற்கான வேலைகளை ஆளுநர் செய்வது என்பது அரசியல் அமைப்பு சட்டப்படி தவறு. இந்த நாட்டிற்கு துரோகம் செய்கிறார். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு துரோகம் செய்கிறார். மதசார்பின்மை கோட்பாடை சீர்குலைக்க யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு துரோகம் செய்கிறார்கள். இன்னொரு புறம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு துரோகம் செய்கிறார்கள். ஒரு கலவரம் ஏற்பட்டா அதற்கு காரணம் மதவெறியை தூண்டுகிறவர்கள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிபதியை மிரட்டுறார் சார், அதை எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்?
ம் ம்.
ஏற்கனவே லோயா என்ற உயர்நீதிமன்ற நீதிபதி இன்னைக்கு வரைக்கும் அவருடைய மரணம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு, சொல்ல முடியல, மிரட்டுகிறார்கள் நீதிபதியை.
ஓகே.
இது ரூல் ஆஃப் லா தானே? இவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிபதியை மிரட்ட முடியுமா? அப்ப சட்டத்தின் ஆட்சி என்பது கேள்விக்குள்ளாக்கப்படுது. தவறி போய் ஒன்று இரண்டு நீதிபதிகள் கூட நியாயமாக நடந்து கொள்ளலாம் என்று நினைத்தால் கூட அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிரட்டுகிறார்கள். அவர்கள் ஆளுங்கட்சி உறுப்பினராக இருக்கிறார், நான் பிஜேபியை சார்ந்தவன். இதே காஷ்மீரில் நடந்த அந்த சம்பவத்துல ஒரு பிஜேபிக்கு சமீபத்தில் சேர்ந்த ஒரு நபர், நீங்க சொல்லுங்க, இந்துவான் கேட்டு சுட்டாசங்க, உள்ளாடையை அவிழ்த்து பார்த்து சுட்டாங்க, இப்படி எல்லாம் நடக்கலாம்.
ம்
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்ல, எடுத்தாங்களா?
ம்
இதெல்லாம் மறுத்து விட்டு மாநில உரிமைகளை நசுக்கிற செயல்படுகிற ஒரு ஆள் மீது கூட்டு சேர்ந்து நடக்கிற துணை குடியரசுத் தலைவருடைய வன்மம் என்பது வெளிப்படுது. பொதுவாகவே வட இந்தியர்கள் தலைவர்களுக்கு, குறிப்பாக பாஜக சங்பரிவார் அமைப்பினுடைய தலைவர்களுக்கு தமிழ்நாடு பிடிக்காது.
ஏன்னா அவர்கள் நினைக்கிற சனாதானம் இங்க தேவையில்லை நினைக்கிறோம். சனாதானம் என்பது ஜாதி வேணும் என்பது, சனாதானம் என்பது ஏற்றத்தாழ்வு வேணும் என்பது, சனாதானம் என்பது உயர்ந்தோர் தாழ்ந்தோர் இந்த கட்டுப்பாடு சட்டப்பூர்வமாக ஆக்கப்பட வேண்டும் என்று சொல்லுவது. அதையெல்லாம் விரும்புகிறவர்கள் சங்கிகள். சங்கிகள் பாஜகவில் துணை அமைப்புகள், இந்து இயக்கங்கள், பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். துணை குடியரசுத் தலைவர் எங்கிருந்து வந்தார்? மேல இருந்தார், குதிச்சு வந்தாரு. பிஜேபி தான் அந்த ஆளு. அதனாலதான் சனாதனத்தை வேண்டும் என்றான். அதனாலதான் தமிழ்நாட்டின் மீது வெறுப்பு வருது. எனவேதான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
ஓகே, அப்ப நாளையும் போராட்டம் தொடர வாய்ப்பு இருக்கா? நாளைக்கும் தொடர முடியாது. நாளைக்கு உங்க நிலைப்பாடு என்ன?
இன்றைக்கு கைது செய்யப்படுகிற நபர்கள் எல்லாம் இணைந்து மீண்டும் பேச போகிறோம். பேசி நாளைக்கும் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக முயற்சிகள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை இன்றைக்கு மாலை அறிவிப்போம்.
இல்ல, நாளைக்கு என்ன வகையான போராட்டத்தை முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது இன்றைக்கு மாநிலத்தினுடைய பல்கலைக்கழகங்களில் 90% பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் யாரும் வரல. மத்திய பல்கலைக்கழகங்களும் ஒரு சில தனியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள் மட்டும் வந்திருக்காங்க. அதில் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு நாளை முற்றுகையிடுவதா வேறு வகையான போராட்டங்களை நடத்துவதா என்பதை இன்றைக்கு மாலை அவர்கள் பத்திரிகை செய்தியின் வாயிலாக இன்றைக்கு என்ன பேசப்பட்டது, என்ன முடிவு செய்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் போராட்டங்களை மாற்றிக்கொள்வோம்.
ஓகே, இப்ப அங்க எவ்வளவு பேர் நீங்க கைதா இருக்கிறீங்க? மண்டபத்தில் உங்களுக்கு போதுமான பாதுகாப்பு, உணவெல்லாம் சரியாக வழங்கப்படுகிறதா? அதை நீங்க அப்படியே லைவா காட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்ப எத்தனை கட்சிகள், ஏதாவது எத்தனை எந்தெந்த இயக்கங்கள் இதுல பங்கு பெற்றன? இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
முதல் போராட்டத்தில் அனைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தந்தை பெரியார் திராவிடர் கழகம் உள்ளிட்ட அனைத்து முற்போக்கு இயக்கங்கள் போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். முதல் கட்டமாக திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் நாங்கள் போராட்டம் செய்து கைது செய்யப்பட்டிருக்கிறோம்.
எத்தனை மண்டபங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்?
4 மண்டபத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் போராட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஓகே ஓகே, ஒரு அவசரகதியான சூழல், நாடு ஒரு பக்கம் பதற்றமாக இருக்கிறது, இன்னொரு பக்கம் ஆளுநரும் குறிப்பாக குடியரசு துணைத் தலைவரும் செய்கிற செயல்கள் மீது நீ கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறீங்க. அதற்காகத்தான் போராடினோம் என்கிற மக்களுக்கு அம்பலப்படுத்துவதற்காகத்தான் போராடணும்னு சொல்லியிருக்கீங்க. அதையும் தாண்டி நாளைக்கு வந்து அவருடைய அலுவலகம், குறிப்பாக ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிடுவதாக சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு பதட்டமான சூழல்ல அறக்களத்துக்காக இந்த நேரம் ஒதுக்கியது ரொம்ப நன்றி சார்.
arakalagam நேயர்களுக்கு நன்றி. வணக்கம்.